Hi hello welcome to Madurai Malli channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன கண்டென்ட் எடுத்து வந்திருக்கோம்னா, மீன் குழம்பு வைக்கலாம், மீன் வறுத்துட்டு மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை தான் கண்டென்ட்டாக எடுத்து வந்திருக்கோம். இப்போ நான் காமிச்ச மீன் வந்து என்ன மீனுன்னு எனக்கே தெரியல. அது என்ன மீனுன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் தாராளமாலாம் மீன் க்ளீன் பண்ண முடியாது, இப்படி தான் க்ளீன் பண்ண முடியும், வேறு வழி இல்லை. நானும் அப்படி தான் க்ளீன் பண்ணுறேன். ஆனால் நின்றுக்கிட்டே அவ்வளோ மீனையும் க்ளீன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான வேலை. ஆனாலும் என்ன பண்ணுறது, நமக்காக இல்லைனாலும் நம்ம கட்டினவங்களுக்காக பண்ண தானே வேண்டியிருக்கு. அதனால் வாங்கிட்டு வந்து மீனை க்ளீன் பண்ண ஆரம்பித்தாச்சு. நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு என்ன பண்ணுவேன்னா, மீனே வாங்க மாட்டேன். அதிகபட்சம் முட்டை வாங்கிடுவேன், கறி வாங்கிடுவேன், ஏதோ ஒன்று வாங்கி சமைச்சு வச்சுருவேன். ஆனால் இந்த வீடியோ எடுக்கிறது அன்னைக்கு ரசம் இருந்தது, கருவாடு இருந்தது, அதனால் அதோடு விட்டுடலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு தாலி கட்டினதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது தொல்லை தாங்க முடியல. எனக்கு வந்து மீன் வேணும்னுச்சா, சரி சம்பாரித்து கொடுக்குறாங்களே அவங்களுக்கு மீனை ஆக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு நின்று கால் வலிக்க மீனை க்ளீன் பண்ணினேன். மீனை க்ளீன் பண்ணும்போது மீனை வாங்கிட்டு வரும்போதே பார்த்துட்டேன் அது என்ன மீனுன்னு. நான் வாங்கிட்டு வர சொன்ன மீன் ஒன்று, இது வேறு மீன். தோல் உரிக்கும் போதே தெரிஞ்சுக்குங்க அது என்ன மீனாக இருக்கும்னு சொல்லிட்டு. அது என்ன மீனுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் என்ன தப்பு பண்ணியிருக்காருங்கிறத இப்போ தெரிஞ்சிடும், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த முறைன்னு இல்லை, ஒரு ஒரு முறையும் அவர் இந்த தப்பு தான் பண்ணுவார்.
காணாங்கழுத்த மீனுன்னு சொல்லி பாறை மீனை வாங்கிட்டு வந்து எனக்கு 2-3 வேலை வைக்கிறாங்க. பாருங்க மக்களே, மீன் சைக்கோ, தோசை சைக்கோ பார்த்துருக்கீங்க, மீன் சைக்கோ பார்த்துருக்கீங்களா? அது இவன் தான் காட்டுறான் பாவம்.
சரி வாங்க, மீன் குழம்பு வச்சாச்சு, வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே வறுத்துட்டு குழம்பு கொதிக்குது, சாப்பிடலாம். இது ஃபஸ்ட்டே காட்டியிருக்கணும் இந்த மீன். இந்த மீன் தான் குழம்புக்கு. குழம்பு வைக்கிறதுக்கு முடிச்சாச்சு வேலையை. முடிச்சுட்டு வந்து கால் வலிக்குதுன்னு சொன்னேன்னா அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து சரி எனக்காக நீ வந்து குழம்பு வச்சுருக்க,
என்ன நல்லா ரசிக்கிறியா? ஓய்
வா உனக்கு கால் அமுக்கி விட்றேன் அப்படின்னாரு.
ரசிக்கிறியான்னு என்னத்த ரசிக்கிற காட்டு? அது எதை பார்த்து ரசிக்கிறியே? தெரியல, கிட்டவா? யார் இந்த பொண்ணு? இதை தான் ரசிக்கிறியா உட்காந்துக்கிட்டு? ரசிக்கிற மாதிரி உன் மூஞ்சில எந்த ரியாக்ஷனும் இல்லையே.
என்னுடைய ரீல்ஸை ரசித்து கொண்டு இருக்கிறாராமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye bye.